குமரி பத்மநாபபுரம் அரண்மனையில் ஓணம் விழா எளிமையாக துவக்கம். இந்த ஆண்டுக்கான ஓணம் கொண்டாட்டம் அர்த்தம் நட்சத்திரமான இன்று செப்டம்பர் 6ஆம் தொடங்கியது. வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திரு திருவோணம் கொண்டாட்டம் நடக்கிறது. குமரி மாவட்டத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டப்படுகிறது வழக்கம். இந்த வகையில் தற்போது கேரளா அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பத்மநாதபுரம் அரண்மனையில் ஒவ்வொரு ஆண்டும் ஓணம் விழா வெகும் விமர்சையாக நடைபெறும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7S max News செய்திகள்.